அளிக்கும் செழுந்தமிழ் தொன் தெள்ளமுது ஆர்ந்துன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளங்கொண்டு தள்ளி தெளிக்கும் பருவற்புலவோர் கவிமலை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே.
ஓம் ஆதார சக்தியே போற்றியோம். ஓம் லாடத்தின் லலிதியே போற்றியோம். ஓம் ஆதியே அந்தமே போற்றியோம். ஓம் ஓங்கார சக்தியே போற்றியோம். ஓம் கலையாத கல்வியே போற்றியோம். ஓம் குறையாத வயதே போற்றியோம். ஓம் கபடிலா நட்பே போற்றியோம். ஓம் கன்றாத வளமையே போற்றியோம். ஓம்.
ஓம் சக்தி. டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக தோன்றி அற்புதங்களை நிகழ்த்தி அருள்பாலித்து வரும் அபிராமி அம்மனின் அம்சமாக விளங்கும் அருட்பெருந்திரு ஸ்ரீ அபிராமி Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் ஸ்ரீ அபிராமி Upasaki Annai தாயகத்தில் கஷ்ட துன்பத்தில் வாழும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வந்துள்ளார். ஸ்ரீ அபிராமி Upasaki அன்னையின் ஆலயமான ஏழாலை அபிராமி அம்மன் ஆலயத்தில் தெல்லிப்பழை அறநெறி மாணவர்களுக்கு உலர் உணவுப் பொதிகளுடன் அன்னதானமும் 28/9/2025 அன்று அன்னை வழங்கியுள்ளார். அத்துடன் ஸ்ரீ அபிராமி Upasaki Annai அனைவருக்கும் நிறைந்த சகல ஆசியையும் அருளையும் வழங்கியுள்ளார். நாமும் ஸ்ரீ அபிராமி Upasaki அன்னையின் அருளும் ஆசியும் கிடைக்க வேண்டுவோமாக. ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை ஆற்றி வரும் அபிராமி Upasaki Annai ஏழாலைப்பதியில் திரு திருமதி திருநாவுக்கரசு மகேஸ்வரி தம்பதியினருக்கு தெய்வ அம்சம் கொண்ட தெய்வ குழந்தையாக அவதரித்து அவரது 9வது வயதில் அபிராமி அம்மனால் ஆட்கொள்ளப்பட்டு அச்சிறு வயதில் ஊர் மக்களிற்கு அருள்வாக்கு கூறி இன்னல்கள் தீவினைகள் களைந்து ஆசி புரிந்துள்ளார்.
அதன்பின் தனது பாடசாலை படிப்பை முடித்து டென்மார்க் நாட்டை வந்தடைந்து வாழ்ந்து கொண்டு இருந்தபோது அபிராமி அம்பாள் அன்னையின் கனவில் தோன்றி அபிராமி அம்மனை ஆதரித்து ஏற்றுக்கொண்டு மக்களின் கஷ்ட துன்பத்தை தீவினைகளை களைந்து ஆசி புரியும்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க டென்மார்க் பிரண்டாபதி கிராமத்தில் ஓர் ஆலயம் அமைத்து தான் தோன்றி அம்மனாக வீற்றிருந்து தன்னை நாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு கூறி பிணி பீடைகள் தீவினைகளை களைந்து அருளாசி புரிந்து வருகின்றார். அபிராமி அம்பாளின் அவதாரமோ 1000 நாமங்களை கொண்ட அவதாரம். தாயார் ஒவ்வொரு வருடமும் மார்கழி 31ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி அளவில் தனது பூர்வ ஜென்ம தொடர்புகளை களைந்து புதிய அம்மன் அவதாரம் எடுத்து உலக மக்களின் பிணி பீடைகள் தீவினைகள் போன்றவைகளை களைந்து அருளாசி புரிவார். தாயார் இதுவரை 27 அம்மன் அவதாரம் எடுத்து இவ்வருடம் திரிபுர சுந்தரி அம்மனாக வீற்றிருந்து அருளாசி புரிகிறார். அத்துடன் தாயார் தாயக மக்கள் மீது கூடிய கவனம் செலுத்தி அங்குள்ள மக்களின் கஷ்டங்கள் துன்பங்கள் தீராத நோய்கள் தீவினைகளை களைந்து வறுமைகளை நீக்கிட உதவிக்கரம் நீட்டி அருளாசி புரிந்து வருகின்றார். ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று சிவனொளி பாத அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவாலயத்தில் விசேட அபிஷேக தீபாராதனை பூசைகள் செய்து சமூகம் அளிக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்குகின்றார். மலையக மக்கள் இச்சிவாலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி பூசை நிகழ்வில் கலந்து லிங்கேஸ்வர பெருமானின் அருட்கடாட்சத்தையும் உபாசகி அன்னையின் ஆசியையும் பெற்றுய்யுமாறு வேண்டுகிறோம். ஆன்மீகப் பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவடி வணங்கி திருவருளை பெற்றுய்வோமாக. ஓம் சக்தி.